புத்தகங்களை வாசிப்பதன் வாயிலாகத்தான் ஒருவரின் சிந்தனை திறன் மேலோங்குவதுடன் சொல்வளமும் கற்பனை வளமும் பெருகும் என்கிறார். அதேபோல ஓய்வு நேரங்களை பயனுள்ளதாக கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. புத்தகம் படிப்பது இன்றைக்கு எப்படி யோகா பயிற்சி மூலம் மனவளக்கலையை நாம் வளர்க்கின்றோமோ, அதை எப்படி மனதை ஒருமைப்படுத்துகின்றோமோ என்று சொன்னால், சிந்தனை ஓட்டங்கள் அதுவும் குறிப்பாக தனிமையில் இருக்கிற பொழுது பல்வேறு விதங்களுக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதையெல்லாம் நமக்கு ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை, மனதையும் அறிவு திறனையும் மேம்படுத்தக்கூடிய வகையிலும், அதேபோல் நல்வழிப்படுத்துவதற்கான நல்வழி நடப்பதற்கான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கும் என்பதில் எல்லளவும் கருத்து வேறுபாடு இருக்க வாய்ப்பில்லை. அந்த வகையில் ஓய்வு நேரங்களை பயனுள்ளதாக கழிக்க பயன்படுகிறது. அதே போல் அறிவை மேம்படுத்துகிறது. புத்தகங்களை கருள் செல்பவர்கள் பேரொழியாகவும் வழிதவறி செல்பவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் திகழ்கின்றன. ஒரு கலங்கரை விளக்காக திகழ்கிறது என்று சொல்லலாம். கிரேக்க சிந்தனையாளர் சாக்ரட்டிஸ் மரண தண்டனை விதிக்கப்பட்டு நஞ்சு கொடுக்கும் வரை புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்னார். ஏன் நம்முடைய கழகத்தின் கழகத்தை துவக்கியவரும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சருமான பேரறிஞர் அண்ணா அவர்கள், பேரே அவருக்கு பேரறிஞர் அண்ணா. அப்படி இன்னும் சொல்ல போனால் அவருடைய மறைவையொட்டி குழுமிய கூட்டமே இன்றைக்கு இதுவரை யாரும் எந்த ஒரு இறப்புக்கும் அது போன்ற ஒரு கூட்டம் கூடியதில்லை என்கிற ஒரு சூழ்நிலை ஒரு கின்னஸ் ரெக்கார்டில் பதிவாகக்கூடிய வகையில் அந்த கூட்டம் குழுமியதுன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் அவர் மீது அவ்வளவு அன்பு கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை, அப்படி அறுவை சிகிச்சை நடக்கிற பொழுது ஒரு நாள் அதை அறுவை சிகிச்சையை தள்ளி வைக்க முடியுமா என்று கேட்டார் என்று அது வரலாறு, அது உண்மையும் கூட. எனவே அப்படி ஒரு புத்தகத்தை படித்து முடிப்பதற்கு ஒரு கால அவகாசம் கேட்டவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். எனவேதான் அவர் வழியிலே நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் இன்றைக்கு அவரும் படைப்புகளை அதிகம் உருவாக்கியவர், நூல்களை அதிகமாக தந்தவர், குறளோவியலுக்கு விளக்கம் தந்தவர், திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியவர், இப்படிப்பட்ட பல்வேறு சூழ்நிலையில இன்றைக்கு தொல்காப்பியம் தந்தவர். இப்படிப்பட்ட ஒரு முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்களுடைய புத்தகங்கள்லாம் கூட படைப்புகள்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டது. அந்த அரிய வாய்ப்பு செய்யக்கூடிய அந்த துறை தமிழ் வளர்ச்சி துறையாக எனக்கு கிடைத்தது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். கட்டணம் ஏதுமின்றி, ஏனென்று சொன்னால் ஒரு புத்தகத்தை நாட்டுடைமை ஆக்குகிறோம் என்று சொன்னால் பத்து லட்சம் பதினைந்து லட்சம் அரசின் மூலமாக நிதி வழங்கப்படும். எனவே தமிழ் வளர்ச்சித்துறை அந்த முயற்சி எடுத்தபோது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களை பாராட்டினார்கள், அதே போல வழிகாட்டினார்கள், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டினார். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது இன்றைக்கு அதை செய்தவர் தான், செய்த துறை தான் தமிழ் வளர்ச்சித்துறை. நான் அமைச்சராக இருக்கின்ற துறையின் சார்பில் இப்படி பல்வேறு படைப்பாளர்களுடைய நூல்கள் எல்லாம் நாட்டுடைமை ஆக்கப்பட்டு வருகிறது மாண்புமிகு முதலமைச்சரின் சார்பில். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்றார் சுவாமி விவேகானந்தர். மாணவர்களின் கற்பனை திறனை வளர்க்க ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நூலகம் அவசியம், நூல் நிலையம் அவசியம் என்று சொன்னவர் நம்முடைய குடியரசின் முன்னாள் தலைவர் அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்கள். புத்தகம் நமது பழைய காலத்தை நினைத்து பார்த்து நிகழ்காலத்தின் அனுபவம் கொண்டு எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் ஒரு சக்தியாக விளங்குகிறது. நாம் வரலாறு, கலாச்சாரம், கலை, அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற நல்ல புத்தகங்களை படித்து கற்றுத் தேர்ந்தால்தான் சமுதாயத்தில் அறிவியல் சிறந்தவர்களாக முடியும். இன்றைக்கு முத்தமிழ் என்கிறோம். அதை தாண்டி இன்றைக்கு அறிவியல் தமிழ் என்கிற சூழ்நிலையெல்லாம் வந்தது காலத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப. அந்த அடிப்படையில் அந்த அறிவியல் தமிழ் அறிவியல் தமிழை முன்னெடுத்தவர் தான் நம்முடைய திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் பிறந்த கவிஞர் எழுத்தாளர் முஸ்தபா, மணவை முஸ்தபா. மணவை என்று சொன்னால் அது நம்முடைய மணப்பாறை தான் சுருக்கமாக மணவை என்று வைத்து முஸ்தபா அவர்கள் மண்ணிலே அந்த மண்ணிலே பிறந்தவர். அவருக்கு தான் நேற்றைக்கு பிறந்த நாள் அரசு விழாவாக எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் சட்டமன்ற மானிய கோரிக்கையில் அதை அறிவித்தோம். நேற்றைக்கு அவருடைய பிறந்த நாள். நேற்றைய நேரம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நூல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி நேற்றையும் இன்றையும் அமைந்தது உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் தான் இந்த நம்முடைய ரோட்டரி சார்பில் இந்த நூல் இந்த புத்தக திருவிழா நடப்பது உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இது ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கிறார். உள்ளபடியே அது பாராட்டக்கூடிய ஒன்று. ஏன்னு சொன்னால் ஒரு செயலை முன்னெடுத்து அதை தொடர்ச்சியாக ஒரு ஆண்டுதோறும் செய்வது என்பது உள்ளபடியே ஒரு கடினமான வேலை. ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு அரை நேரம் நடத்துவது என்பது எளிது. ஆனால் இப்படி மூன்று நாள் நான்கு நாள் என்ற ஒரு புத்தக திருவிழாக அனைவருக்கும் அதை அழைப்பு கொடுத்து அனைவரும் வந்து அதையெல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, அந்த புத்தகங்களை அவர்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதையெல்லாம் உருவாக்குவது என்பது ஒரு மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னு சொன்னால் உலகம் போகிற வேகத்தில் இன்றைக்கு நம்ம இங்கே சொன்னார் பட்டய தலைவர் சொன்னது போல தொலைவு அலைபேசி மூலமாக செல்போன் இன்றைக்கு மூழ்கி கிடக்குவது உலகம். அவ்வளவு வேகமாக செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்கிறோம் என்பதை விட வரக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்றைக்கு ஒரு இயல்பாக இருக்கிறது, ஒரு வேடிக்கை பார்க்கக்கூடிய உலகமாக கூட மாறிக்கொண்டிருக்கிறது என்றே நான் கருதலாம். எனவே இப்படி புத்தகங்களை எல்லாம் நமக்கு மூதாதையர்கள், நம்முடைய வழித்தோன்றர்கள் தந்திருக்கக்கூடிய அந்த படைப்புகளை படிக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு அனுபவம் கிடைக்கிறது, ஒரு வாழ்க்கை நெறியும் உருவாகிறது. கற்பனை திறனையும் அறிவாற்றலையும் சிந்திக்கும் திறனையும் வளர்க்கும் வகையில் இதெல்லாம் இன்றைக்கு தரமான புத்தகங்கள் இருக்கிறது. மற்றவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொள்வது போல் அவை வளர்ச்சிக்கு வழிகாட்டுகளாக இருக்கும். அதே நேரத்தில் நம்முடைய க பண்பாடு, நம்முடைய வரலாறு, கலாச்சாரம், இதை அறிந்து கொள்ளக்கூடிய இன்றைக்கு ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் அது கூட அடையாளமாக திகழ்கிறது. அந்த வகையில தான் நம்முடைய இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகத்தை கொளுத்தினார் என்று சொன்னால் தமிழர்களுடைய வரலாற்றை அதோடு அழித்து விடலாம் என்கிற நோக்கம்தான் அங்கே இருக்கக்கூடியவருக்கு ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நம்முடைய வரலாற்றை நம்ம இன்றைக்கு எடுத்துக்காட்டுகிற ஒரு சூழ்நிலையாக இந்த நூல்கள் அமைகிறது. எனவேதான் அந்த வகையில் இன்றைக்கு அதுக்கெல்லாம் பல்வேறு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளுக்கு இடையில இன்றைக்கு பல்வேறு வளர்ச்சிகள் ஒரு தடையாக இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் வளர்ந்திருக்கிற காலத்தில் புத்தகங்களுக்கு ஒரு தடை ஏற்பட்டது. இருந்தாலும் அதிலிருந்து நாம் மீளக்கூடிய ஒரு சூழ்நிலை அது ஒரு புறம் நமக்கு தேவை. எது எது தேவையோ அந்த நேரத்தில் அதை நாம் பயன்படுத்துவது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நமக்கு தொடர்ந்து தேவையாக ஒரு நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சொத்துக்களாக இருப்பதெல்லாம் நூல்கள் என்பதை நேரத்தில் நாம் மனதிலே அனைவரும் மனதிலே கொள்ள வேண்டும். முடிந்தளவு ஒவ்வொருவரும் ஒரு புத்தகத்தை எடுத்தவுடன் படித்துத்தான் வைக்க வேண்டும் என்றில்லை. ஒரு நாளைக்கு ஒரு இருபது பக்கம் முப்பது பக்கம் என்று எடுத்துக்கொண்டு கூட இரவு நேரங்களில் தூங்க போகிற நேரத்தில் கூட படித்துவிட்டு அது நிச்சயமாக அதை நாம் கையில் எடுத்து அந்த பணியை நாம் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நூல்களை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட அல்லல்ல குறையாத வற்றாத வளமாக இன்றும் இருப்பது புத்தகங்கள் என்கிற ஒரு செய்தி நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் அமைதியான, பொறுமையான, அறிவார்ந்த மற்றும் வளமான சமுதாயம் உருவாக அடிப்படை காரணமாக இருப்பதும் புத்தகங்கள் தான். எனவேதான் வளமான வாழ்க்கைக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் புத்தகங்களை படிக்க வேண்டும். அப்படிப்பட்ட புத்தகங்களை தினமும் படிக்கும் வாழ் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற வகையிலே ஒவ்வொருவரும் திட்டமிட்டு அந்த பணியை நாம் நெறிப்படுத்தினால் நிச்சயமாக அதில் முன்னேற முடியும். நமக்கு சில நேரங்களில் சில எனக்கும் வாய்ப்பு குறைவுதான். நான் ஏதோ பெருமை இங்கே சொல்லுவதாக இருந்தாலும் அது செயலில் என்பது கொஞ்சம் சிரமம் ஏற்படுகிறது, தடை ஏற்படுகிறது. முடிந்தளவு சிலரெல்லாம் இன்னைக்கு அதை நாம் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதான் எடுத்த உடனே ஒரு புத்தகத்தை படித்து முடிக்க வேண்டும் என்றில்லாமல் அதை படிக்க வேண்டும். எனக்கு கூட ஒரு அணிந்துரை எழுதுவதற்கு ஒரு புத்தகம் உண்டு. என்னுடைய கல்லூரி நண்பர், அது நம்முடைய கோவையில் இருக்கக்கூடிய கவிதாசன், அதை நான் சென்ற அன்றைக்கு கடந்த முறை அமைச்சராக இருந்த பொழுது இரவு நேரங்களில் ரயிலிலும் அதே போல விமானங்களிலும் போகிற பொழுது எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையில் அதை படித்து முடித்து விட்டு தான் அதற்கு அணிந்துரை எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எனவே அந்த வகையில் ப கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டு அதில் ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய சொல்லி அதில் ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய சந்ததியினருடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கைக்கும் அதை பயன்படுத்துவதற்கு நாம் நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். மனிதனின் உயர்வுக்கும் உதவும் அரிய சாதனங்களாக காணப்படும் புத்தகங்களை சரியான முறையில் பேணி பாதுகாத்து இளைய சமுதாயத்திற்கு புத்தகங்களையும் சிறப்புகளையும் வெளிப்படுத்த வேண்டும். இதுபோல ஏதோ கண்காட்சி நடத்துவதும் அல்லது நம்முடைய எப்படி இங்கே சொன்னார்கள் நம்முடைய நூலகங்களை நம்முடைய முத்தமிழ் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நூல் நிலையங்களுக்கு இன்றைக்கு பெரிய ஒரு ஆதரவை தந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில தான் சென்னையில முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அண்ணா பேரணி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை தந்தார். அதே போல இப்பொழுது அவரும் இன்றைக்கு மதுரை, கோவை, தஞ்சை போன்ற பகுதியில் இந்த நூலகங்கள் அமைப்பு, திருச்சி போன்ற பகுதியில் நூலகம் அமைப்பதற்கு அரசாணை வெளியிட்டு நிதி வழங்கி அதெல்லாம் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதுபோக நம்முடைய கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இயக்கத்தின் சார்பில், அது குறிப்பாக இளை கழக இளைஞரணியின் சார்பில் கலைஞர் படிப்பகம் என்று ஒரு தொகுதிக்கு ஒன்று இருந்தாக வேண்டும் என்கிற வகையிலும் அந்த படிப்பகம் உருவாகி கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ தொண்ணூற்றி ஐந்து சதவீத பணிகள் அதெல்லாம் நிறைவேறி இருக்கிறது. அதே போல இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட வந்து பார்க்கிற பொழுது இன்னைக்கு பூச்செண்டோ சால்வையோ தருவதனால் எந்த பயனும் இல்லை, எனவே புத்தகங்கள் தாருங்கள் என்று முதல் முதல்ல எனக்கு தெரிந்த ஒரு அறிக்கை அதை வெளியிட்டு அந்த நடைமுறைப்படுத்துவது என்பது நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருவர் தான் இன்றைய அரசியல் தலைவர் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்க்கிற போதெல்லாம் அவருக்கு புத்தகம் தந்தால்தான் அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அதே போல நீங்களும் அந்த பழக்கத்தை மற்றவர்களுக்கு ஏதோ பூச்செண்டோ சால்வியோ பயனில்லாமல் அது போக போகிறது, அது பூ வா செண்டு என்று சொன்னால் வாடி போகும், நல்ல நிகழ்வுல அதை பயன்படுத்த அது வேறு. எனவே முடிந்த அளவு புத்தகங்களை மற்றவர்களுக்கு வழங்கி அதன் மூலமாக இப்போ அதே நேரத்தில் ஆங்காங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளில் முடிந்த அளவு அந்த புத்தகங்களை நூல்களை எல்லாம் வழங்கி திருக்குறளுக்கு அணிந்துரை இருக்கிறது அதையெல்லாம் பெற்று இன்றைக்கு வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து எல்லாம் சந்தித்ததில் அதே போல் நம்முடைய ரோட்டரி என்பது எப்படி அரசு எப்படி பணிகளை செய்கிறதோ நகராட்சி நிர்வாகம் எப்படி பணிகளை மக்கள் பணி ஆற்றுகிறதோ அதுபோல இன்றைக்கு ஆத்மா அறக்கட்டளை எல்லாம் அமைக்கப்பட்டு நம்முடைய எரிமயான ப- பணிகள், அதே போல மரம் நடுகிற பணிகள், இயற்கையை பேணி காப்பதும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற பணியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இதன் மூலமாக நாம் அவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்துவதாக நிச்சயமாக அமையும். மேலும் தொடர்ந்து அவருடைய பணிக்கு நாம் எல்லாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்து அதுவும் ஆண்டுதோறும் சிறப்பாக முறையாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை வழக்கமாக கொண்டிருக்கின்ற நம்முடைய காங்கேயம் ரோட்டரி அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.